ஜியோ ஏர்டெல் வாடிக்கையாளர்கள் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன தகவல் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நாளை முதல் இன்றைக்கே யாருன்னா வந்து பார்த்திங்கன்னா ஜியோ மற்றும் ஏர்டெல் வாடிக்கையாளர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சேனலை வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நாளையிலிருந்து கட்டணம் அதிரடியாக உயருகிறது. ஓகேங்களா? நார்மலான கட்டணம்லாம் கிடையாதுங்க. டேரக்ட் டு டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா எகிறுகிறதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் ஜியோ மற்றும் ஏர்டெல் வாடிக்கையாளர்களுக்கு அமலுக்கு வரப்போகின்ற புதிய அறிவிப்புகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2024ஆம் ஆண்டு இந்த வருஷம் ஒரே முறை கூட வந்து பார்த்திங்கன்னா ஜியோ கட்டணம், ஏர்டெல், ஏர்செல் கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா உயர்த்தப்படவில்லை. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் அதே போல் தற்போது அனைத்து விதமான தொலைத்தொடர்பு நிறுவனங்களுமே வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய கட்டணத்தை வந்து உயர்த்தி கொண்டிருக்கிறதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே அம்பானியுடைய மகனின் கல்யாணம், திருமணம் அப்படின்றது நடைபெறப் போகுது. இந்த திருமணத்தை ஒட்டி இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜியோவுடைய அந்த கட்டணங்கள், தொலைத்தொடர்பு கட்டணங்கள் அப்படின்றது அதிகமாகிட்டு இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் சரி ஓகே நீயே சும்மாவே ஆனால் இதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்க. இந்த வீடியோவை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜூலை 2ஆம் தேதி நைட்டு 12 மணிக்குள்ளே நீங்கள் பழைய ரீசார்ஜ் பிளானை வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பழைய அந்த ரீசார்ஜ் கட்டணமே வந்து தொடருவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அப்படி சப்போஸ் ஒருவேளை நீங்கள் பண்ணலை அப்படின்னா நாளைக்கிலிருந்து 149 ரூபா பேக் இருக்கக்கூடியது 150, 160, 170 அந்த மாதிரி எல்லா பேக் எதுவாக இருந்தாலும் சரி நமக்கு வந்து 200 ரூபா, 250 ரூபாவா வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலுமே கண்டிப்பாக டெஃபினெட்லி வந்து நமக்கு ஏறத்து அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கட்டண உயர்வு அப்படின்றது ரொம்பவே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து பார்க்கப்படுது. ஸோ அதனால் வந்து ஜியோ ஏர்டெல் வாடிக்கையாளர்களுக்கு புதிய புதிய அறிவிப்புகள் அப்படின்றதும் கொடுக்கப்பட வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதை பற்றி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க. ஜியோ ஏர்டெல் வாடிக்கையாளர்களுக்கு இந்த அறிவிப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். கட்டணங்கள் திரும்ப பெறப்படாது மீண்டும். ஸோ அதனால் வந்து மறக்காம.